பழனியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக நல்லாசிரியர் விருது வழங்கும் விழா. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடிவாரம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை சார்பாக வ.உ.சி. பிறந்தநாள் விழா மற்றும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 1000 நபர்கள் கண்விழி தானம் செய்தனர். மேலும் நகர் பகுதியில் பணி செய்து வரும் சிறந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து டாக்டர் ராதாகிருஷ்ணன் பெயரில் நல்லாசிரியர் விருது வழங்கும் விழா நிகழ்ச்சி நடைபெற்றன. இந்நிகழ்வின் தலைமையாக நம்பிக்கை சிறகுகள் அறக்கட்டளை மாநில தலைவர் ரமேஷ் மாரிமுத்து, மாநில செயலாளர், மாநில பொருளாளர் மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு அனைத்து வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாவட்ட தலைவர் கந்தவிலாஸ் விபூதி ஸ்டோர் வ.உ.சியின் வம்சாவளி வாரிசு பார்வதி அம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு விழா சிறப்பாக நடைபெற்றன.
ரொம்ப பொத்தாம் சொல்லிட முடியாது. இப்படி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்துறது அப்படின்னா நிறைய நாட்கள் தேவைப்படும்.
விழித்து எழுந்தவுடன் கிடைப்பதல்ல வெற்றி, விழுந்து எழுந்தவுடன்.